வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February 23 என்ன நாள்? WORLD PEACE AND UNDERSTANDING DAY. இதோட ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா, ரோட்டரி கிளப்பை உருவாக்குன ஒரு பால் பெர்சிவல் ஹாரிஸ் 1868ல சிகாகோவில் பிறந்தார். அவர் 1905ல அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நல்ல ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சு ஏழைங்களுக்கு உதவி செய்யணும், அரசியல் மத ரீதியாக எந்த கலப்படமும் இல்லாமல் இண்டிவிஜுவல்ஸ்க்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான் Rotary Club. So founder of Rotary Club தான் பால் பெர்சிவல் ஹாரிஸ். சிகாகோவில் இருந்தார் அவர். 1947ல அவர் மறைந்ததா சொல்லப்படுகிறது. 1905ல அவர் உருவாக்கின அந்த ரோட்டரி கிரியேட் பண்ணது தான் பீஸ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் டேவா சொல்லப்படுகிறது. செப்பரேட்டா ஒரு இன்டர்நேஷனல் பீஸ் டே இருக்கு, அது September 21 வருது. பட் இது பார்த்தீங்கன்னா WORLD PEACE AND UNDERSTANDING DAY வந்து ரோட்டரி கிளப் உருவாக்குன பால் ஹாரிஸ் அவரோட நினைவா நம்ம வந்து கொண்டாடுறோம். வருஷத்தோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, when the power of love overcomes the love of power, the world will know peace. இதுதான் இந்த வருஷத்தோட தீம். பிரேசில் நாட்டிலே பார்த்தீங்கன்னா இவர் செஞ்ச தொண்டுக்காக 1968ல நினைவா ஒரு தபால் தலை ஸ்டாம்ப் வெளியிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டாம்பும் நான் உங்களுக்கு இந்த வீடியோல காட்டுறேன். ஜனவரி 1ஸ்ல இருந்து நான் என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. தினமும் ஒரு ஹிஸ்டரி பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.